குரு தட்சிணாமூர்த்திக்கு வந்து நெற்றிக்கண்ணோட இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எங்கே அப்படின்னா கோவிந்தவாடியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஆலயமான குரு தட்சிணாமூர்த்தி ஆலயம். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரைக்குள்ளே இந்த குடமுழக்கு நடக்குது. பதினாறு லட்சுமிக்கு சோடச மகாலட்சுமி தீப வழிபாடுங்கிறது மிக சிறப்பான ஒரு வழிபாடாக அமையும். இந்த குரு பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். குரு தட்சிணாமூர்த்தியோட குடமுழுக்கு விழாவில் நம்ம எல்லாம் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் நம்மளை வந்து இயக்குது, இயங்க வைக்குது, பிரதிபலிக்க வைக்குது. நவக்கிரகங்களுக்கு வந்து முதன்மையாக நம்ம சூரியன் நம்ம சொல்லுவோம். நம்ம இந்த சூரியனையும் இந்த சந்திரனையும் செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த நவக்கோள்களையும் வந்து ஒரு வழிகாட்டுவது அல்லது இயக்குவது அல்லது இயங்க வைப்பது யார் அப்படின்னா அந்த குரு பகவான். ஏன் அப்படின்னா நமக்கு அப்பாவா, அம்மாவா, நம்ம உறவுகளா, தாத்தாவா, நம்மளுடைய முன்னோர்களா, நம்மளுடைய குலதெய்வங்களா, இஷ்ட தெய்வங்களா நமக்கு வந்து பிரதிபலிக்கும் இந்த குரு பகவான். அப்படி ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறது வந்து காஞ்சிபுரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிந்தவாடிங்கிற ஊரில் வந்து குரு தட்சிணாமூர்த்தி ஆலயம் வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரைக்குள்ளே இந்த குடமுழக்கு நடக்குது. இந்த குடமுழக்கு வந்து என்ன சிறப்பு அப்படின்னா அகிலாண்டேஸ்வரி சமேத அக கைலாசநாதருடைய ஆலயத்தில் கிழக்கு முகமாக ஒரே விமானத்தில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கு வந்து நெற்றிக்கண்ணோட இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எங்கே அப்படின்னா கோவிந்தவாடியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஆலயமான குரு தட்சிணாமூர்த்தி ஆலயம். எல்லாரும் வாங்க, அந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுங்க. குருவோட ஆசீர்வாதம், குரு பகவானோட ஆசீர்வாதம், குரு தட்சிணாமூர்த்தியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் இருந்து உங்களை நல்வழி காமிச்சு உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செழிப்போ நல்ல ஆரோக்கியமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடணும். எல்லாரும் வாங்க. அதை விட என்ன சிறப்பு அப்படின்னா வரக்கூடிய பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மாலையில் வந்து ஐந்து மணிக்கு சோடச மகாலட்சுமி யாகமெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. பூஜையெல்லாம் நடக்குது. அதில் நானும் கலந்துக்கிறேன், நீங்களும் கலந்துங்க. இங்கே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம் இருக்கணும். பதினாறு லட்சுமிக்கு சோடச மகாலட்சுமி தீப வழிபாடுங்கிறது மிக சிறப்பான ஒரு வழிபாடாக அமையும். கண்டிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூடிய எல்லாரும் அந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவிலுக்கு மட்டும் என்ன சிறப்பு அப்படின்னா எங்கெங்கெல்லாம் ஆதிசங்கர் வழிபட்ட இடமோ, எங்கெங்கெல்லாம் ஆதிசங்கருடைய நிகழ்வுகள் எனக்கு பிடிச்சிருக்கோ அங்கங்கெல்லாம் நான் வந்து பிரதிபலிப்பேன். இது முதல்ல ஆரம்பித்த நிகழ்வு எங்கே அப்படின்னா கேரளாவில் இருக்கக்கூடிய வடக்குநாதர் கோவில் தான் எனக்கு முதல் முதலாக வந்து எனக்கு வந்து அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அந்த ஆதிசங்கரருடைய நிகழ்வு அங்கே தான் எனக்கு வந்து முதல் முதலாக என்னை ஈர்த்தது. எனக்கு தெரியாமல் ஒவ்வொரு இடமா நான் ஆதிசங்கரோட வழிபட்ட இடங்கள், ஆதிசங்கருக்கு மிகவும் பிடி பிடித்தமான பிரசித்தமான ஒரு இடம், அவ்வளோ சந்தோஷமான ஒரு இடம் அப்படின்னா இந்த கோவிந்தவாடி குருஸ்தலமான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலம். நீங்கள் ஒரு ஒரு தடவை ஒரே ஒரு தடவை இந்த ஜோதிடர்கள் எல்லாருமே அந்த கோவிலுக்கு வரணும். இந்த அட்சய இலக்கண பத்ததி ஜோதிடம் படித்தவர்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் அட்சய இலக்கண பத்ததி படித்தவர்களும் எல்லா ஜோதிடர்களுமே அந்த கோவிந்தவாடி அந்த குரு தட்சிணாமூர்த்தியை ஒரு தடவை வந்து வணங்கி பாருங்கள். அதேமாரி மகா பெரியவருடைய பூஜித்த மகா பெரியவர் வந்து ரொம்ப அணுக அந்த இடத்துக்கு போனாலே மகா பெரியவரோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒவ்வொரு தடவும் அங்கே போகும்போதும் எனக்கு புது புது அனுபவங்கள் அந்த எனக்கு வந்து ஏதோ ரூபத்தில் எனக்கு வந்து அந்த அனுக்கிரகம் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கும் அது கிடைக்கணும். அதுக்காக தான் அந்த குரு தட்சிணாமூர்த்தியை அவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் வணங்குங்க. பதினோராம் தேதி மாலை வந்து ஐந்து மணிக்கு அந்த சோடச மகாலட்சுமி பூஜையிலையும் கலந்துங்க. பதினாலாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரைக்குள்ளே இருக்கக்கூடிய குடமுழுக்குலையும் நீங்கள் கலந்துங்க. இது வந்து ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு நடக்குது. குருவோட ஒரு நாள் இன்றைக்கி வந்து குரு பௌர்ணமியில் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் பேசுகிறேன். இந்த குருவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதா இன்றைக்கி அந்த நிகழ்வை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். குருவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரோட வாழ்க்கையிலையும் சந்தோஷம் நிம்மதியும் நல்லா ஒரு வாழ்க்கை வாழணும். கண்டிப்பாக வந்து அட்சய இலக்கண பத்ததி ஜோதிடம் சார்பாக அனைவருக்கும் இந்த குரு பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். குரு தட்சிணாமூர்த்தியோட குடமுழுக்கு விழாவில் நம்ம எல்லாம் சந்திப்போம். நீங்களும் வாங்க, நானும் வர்றேன். ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.